இந்தியாவின் முதல் தங்க நகை உற்பத்தி பூங்கா கோவையில் அமைக்க உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற உள்ளதால் தங்க நகை தொழில் சார்ந்தோர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தனர். சென்னைக்கு அடுத்தபடியாக விரைவாக வளர்ந்து வரும் நகரங்களில் முதன்மை நகரமாக கோவை உள்ளது. தங்க நகை உற்பத்தி தொழிலில் இந்திய அளவில் முக்கிய நகரமாக மாறிவரும் கோவையில் தங்க நகை தொழில் பூங்கா அமைக்க கோரி தங்க நகை தொழில் சார்ந்த துறையினர் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த வருடம் கோவை வந்த முதல்வர் இந்தியாவின் முதல் தங்க நகை உற்பத்தி பூங்கா கோவையில் அமைக்க உள்ளதாக தெரிவித்தார். இதனை செயல்படுத்த தமிழக அரசு சுமார் 126 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் அறிவிப்பு வெளியிட்டார். இதையடுத்து வரும் 7ஆம் தேதி குறிச்சி பகுதியிலிருந்த சிட்கோ தொழிற்பேட்டையில் தங்க நகை பூங்கா அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற உள்ள நிலையில் கோவை தங்க நகை தொழில் சார்ந்தோர் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வருகின்ற அக்டோபர் 8ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், நாங்கள் கடந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி கோவைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்தபோது நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். இந்த மாதிரி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா சுமார் 1.5 லட்சம் பாரம்பரிய பொற்கொள்ளர் தங்க நகை தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயனளிக்கிற விதமாக எங்களுக்கு ஒரு கோயம்புத்தூர் மெயினான இடத்துல எங்களுக்கு வந்து ஒரு தங்க தயாரிப்பு கூடம் ஒன்று கேட்டிருந்தோம். அன்னைக்கு நவம்பர் 5ஆம் தேதி கடந்த ஆண்டு வந்த முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கை ஏற்று உடனடியாக கெம்பட்டி காலனியில் உள்ள பட்டறைக்கு வந்து சாதாரண பொற்கொள்ளர்கள் பிரச்சனை கேட்டறிந்து உடனே அன்றைய தினமே ரூபாய் 126 கோடி மதிப்பில் கோவைக்கு தங்க நகை பூங்கா அறிவித்தார். மேலும் அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் கோவை குறிச்சி சிட்கோ மெயினான நம்ம சுந்தராபுரம் தாண்டி சிட்கோவில் 2.5 ஏக்கர் ஒதுக்கி இன்னைக்கு வரக்கூடிய புதன்கிழமை அக்டோபர் 8ஆம் தேதி அடிக்கல் நாட்டு விழா வச்சிருக்கிறாங்க. அதுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடக்குது. அதில் நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் பொற்கொள்ளர் சமுதாயத்தின் சார்பாகவும் நாங்கள் கலந்துக்கிறோம். தமிழக அரசு வழங்கக்கூடிய இந்த தங்க நகை தொழில் பூங்கால பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு தயாரிப்பு கூடத்தில் பாதுகாப்பு இருக்குங்க. ஸோ இதில் வந்து பல்வேறு அம்சங்கள் நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். அது எல்லாத்தையுமே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு அரசு எங்களுக்கு வழங்குது இந்த திட்டத்தில். இந்த திட்டம் வரும்பொழுது என்னென்னா பாதுகாப்பான ஒரு தொழிற்கூடம் பொற்கொள்ளர்கள் கிடைக்குது. நிரந்தர வேலை வாய்ப்புக்கு 100% இதில் உத்தரவாதம் இருக்குதுங்க. நம்ம கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்குங்க இந்தியாவிலேயே 3வது அதிகமான தங்க நகை தயாரிக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் சென்டருங்க. கோயம்புத்தூரில் நம்ம கை வேலை திறன் பெற்ற பொற்கொள்ளர்கள் இருக்கிறதுனால உலகம் பூரா கோயம்புத்தூரில் தயாரிக்கிற நகைகள் உலகம் பூரா பேசப்பட்டிருக்குங்க. எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆக ஒட்டுமொத்த இந்தியாவோட போர்ஷனில் 16% நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த தங்க நகை பூங்காங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய பொருட்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அதுக்காக நாங்கள் தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.